ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி மாதம் பிறந்துட்டாலே வெள்ளிக்கிழமெல்லாம் ஸ்வீட் பண்ணி நைவேத்தியம் பண்ணணும் அம்பாளுக்கு அப்படின்னு இருக்கும். அது ஒரு ஒரு தடவையும் வெறும் ஒரு பாயசத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணாமல் ஒரு வாரம் இதே மாதிரி ஒரு ஸ்வீட் ஈஸியாக பண்ணிடலாம். பாயசம் பண்ணினோன்னாக்கா குழந்தைகள் ஒரு வாரம் விட்டுக்கும், ஒரு வாரம் விட்டுக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடும். நடுவில் இதே மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சோம்னாக்கா இன்றைக்கி சாப்பிடலைன்னா கூட மறுநாள் மறுநாள் ரெண்டு நாள் வச்சுருந்து கூட சாப்பிடலாம். ஒரு லிட்டர் பால் இருந்தால் போதும், ஈஸியாக இந்த ஸ்வீட் பண்ணிடலாம். அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து பாலில் பால் பாயசம், பால் பால் ஸ்வீட்டு அதெல்லாம் பண்ணி பண்ணுற பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் வார வாரம் வெறும் பாயசமே மட்டும் வச்சுருந்து இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாரம் ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைகளும் ஆசையாக விரும்பி சாப்பிடுவா. நம்மளுக்கும் ஒரு திருப்தி இருக்கும், விதம் விதமாக பண்ணி நைவேத்தியம் பண்ணினோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இதை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு ஒன்றும் பதம்லாம் பெருசாக தேவையில்லை, ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இந்த மெத்தடில் பண்ணுறத ரொம்பவே சீக்கிரமே பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் முடிஞ்சிடும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். மில்க் ஸ்வீட்டுனா குழந்தைலேருந்து பெரியவா வரையிலும் விரும்பி சாப்பிடுவா.
இப்போ இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வாணலை போட்டு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்க போகிறோம். மொத்தமாக ஒரு லிட்டர் பால் தேவைப்படும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் பாலை போட்டு நல்லா காய வச்சுட்டு பாலை அதை நல்லா திரிய வச்சுக்கணும். நம்ம நல்லா பாலை காய்ச்சிட்டு அந்த காய்ச்சின பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டோம்னாக்க அது நல்லா கொதிக்கும் போதே நல்லா திரிஞ்சு வந்துடும் பால் நல்லா. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தை அடியில் வச்சுட்டு மேலே ஒரு வடிகட்டியை வச்சு இந்த திரிஞ்ச பாலை வந்து அதில் விட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், யூஸ் பண்ணலாம் அப்புறமா. இப்போ அதே வாணலை அடுப்பில் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அரை லிட்டர் பால் எடுத்து அந்த வாணலில் போட்டு நல்லா சுண்ட வைக்கணும் அதை. இப்போ அந்த பால் சுண்டுற டயத்தில் நம்ம திரித்து வச்சுருக்கிற அந்த பால் ஏடை நான் ஒரு டம்ளர் நல்ல தண்ணியை விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த லெமனோட புளிப்பு இல்லாமல் இருக்கும். அதில் விட்டுட்டு அதையும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பால் வந்து ஒரு முக்கால் திட்டத்துக்கு சுண்டி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரை வந்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி சின்ன சின்ன பீஸாக ஆக்கி விட்டுடலாம். அதில் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். சப்பாத்தி மாவுக்கு போட்டு பிசையறதுனா பிசைஞ்சிக்கலாம், இல்லாட்டா செடிக்கெல்லாம் விடலாம் அதை. இந்த பாலை அப்படியே சிம்லையும் மீடியத்துலேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா அதை சுண்ட வைக்கணும்.
ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அது பாலில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்டி இந்த அளவுக்கு ஆறத்துக்கு. அப் அப்பப்போ கை விடாமல் கலரிண்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டுருக்கேன். நாட்டு சர்க்கரை கலர் கொஞ்சம் டிம்மாக இருக்கும் பார்க்குறதுக்கு, இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால நாட்டு சர்க்கரை தான் போட்டுருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம், வெல்லம் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது அளவு எப்படின்னாக்கா இந்த விழுதை பார்த்தாக்கா ரெண்டு கரண்டி வரா மாதிரி இருந்தது. கப்பில் அளந்து பார்த்துட்டு கூட சரிக்கு சரி போட்டுக்கலாம் வெல்லம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி போட்டுட்டு இதை கலரிண்டே இருக்க வேண்டியது தான். அஞ்சே நிமிஷத்தில் அது கெட்டியாகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் அது மேலே விட்டுட்டு ஒரு கலரை கலரிட்டு ஒரு தட்டில் நெய்யை தடவிட்டு அது மேலே இந்த இதை போட்டு பரத்தி விட்டுடலாம். அது ஆறினதுக்கப்புறமா நம்ம துண்டம் போட்டுக்கலாம். எப்போவும் ஒரே பாயசமே வச்சு நைவேத்தியம் பண்ணாமல் இதை மாதிரி ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு ஸ்வீட் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ஈஸியாகவும் ஆகிடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும் இந்த ஸ்வீட்டு. இப்போ தட்டில் நெய் தடவின தட்டில் கொட்டிட்டு அதை நல்லா ஸ்பூனில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு மேலாக கொஞ்சம் நெய்யை விட்டு தடவிட்டு ஸ்பூனால் அழுத்தி விட்டுட்டு இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம கத்தியால் கேக் போட்டுக்கலாம். கேக் போட்டோன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு சூப்பராக வரும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்க. குழந்தைலேருந்து பெரியவா வரையிலும் இந்த ஸ்வீட் எல்லாருக்கும் பிடிக்கும். நல்ல டேஸ்டியான மில்க் ஸ்வீட்டு ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.